இந்த வேன் 89ஆம் ஆண்டு பிராண்ட் நியூவாக ஜப்பான்லேருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட 53 டேஷ் நிசான் பெனட் வேன். உங்களுக்கு கூடுதலாக இந்த வேனை பற்றி தெரியும். நிசானில் வந்த முதல் வந்த வேன் பெனட் வேன். இது வந்து 7 சீட் வேன் தான். கூடுதலாக இது வந்து ஹயர் ஓடுறாக்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த வேன் ஒரிஜினல் பொடி வளங்களோட இருக்குது. பெயிண்ட் வந்து ரீகண்டிஷன் செய்யப்பட்டிருக்கு. டயர் எல்லாம் புது டயர்களே போட்டிருக்கு. உங்களுக்கு பார்க்க தெரியும். டயர்கள்ல இருந்து ஒரிஜினல் ரிம்மோட இருக்குது, எலோவில் இல்லை. அதாவது புதிதாக ரீகண்டிஷன் செய்யப்பட்டது. எந்த ஒரு குறையும் இல்லாமல் டயர் வளங்கள்லேருந்து பெயிண்ட் வளங்கள்லேருந்து எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. 7 சீட் வேன். இது வந்து ஒரு மேனுவல் கியர், ஆரம்ப காலத்தில் வந்தது நிசானோட. உள்வளங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. டீசலும் நல்லா வேலை செய்யும். 12-13 கிலோமீட்டர் டீசல் வேலை செய்யும். கிட்டத்தட்ட 40-45 வருஷம் வரும் வந்து எல்லாம் நீட்டான முறையில் செய்தான் இருக்குது. சீட் பழங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது. உள் பழங்கள் எல்லாம் பார்க்கவே உங்களுக்கு தெரியும். உள்ளுக்கும் பார்ப்போம். உள் பக்கங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. சீட்டெல்லாம் அடித்து பின்னுக்கு ஒரு 3 பேர் இருக்கலாம், முன்னுக்கு 2, 5 பேர், டிரைவரோட 7 பேர் இருந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். லாங் ட்ரிப்புகளுக்கு ஒரு குடும்பமாக பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியும், 7 பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக உள் பக்கங்களை பாருங்கள், நல்ல இட வசதி கொண்டதாக இருக்குது. காரை விட நல்ல இட வசதி. அதை விட இந்த வேன் வந்து ஒரு மலிவான விலைக்கு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கூடுதலாக பேர் வேன் எடுக்கிறதுக்கு தேடிக்கொண்டிருப்பீர்கள். அவைகளுக்கு இந்த வேன் பொருத்தமாக இருக்கும். இந்த வேனுக்கு ஓனர் சொல்கிற விலை வெறும் 17 லட்சம் ரூபா தான். உங்களுக்கு தெரியும், இப்போ வாகனங்கள் போகிற விலையோட பார்க்க இது ஒரு 53 டேஷ் ஒரு ஆட்டோவை விட மலிவு விலை தான். உங்களுக்கு 17 லட்சத்துக்கு இந்த வேன் வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வேன் வந்து எல்லாம் க்ளீனான முறையில் செய்திருக்கிறபடியாக எடுக்கிற நீங்களுக்கு ஒரு செலவும் இல்லை, எடுத்து ஓடக்கூடியதாக இருக்கும். பாருங்க பிற்பக்கங்கள் 53-3094 நல்ல நம்பர். அதை விட நல்ல டீசலும் வேலை செய்யக்கூடிய வேன் தான். பாருங்க, பொடியில் ஒரு இதுவும் இல்லை, எல்லாம் க்ளீனான முறையில் செய்து வச்சுக்கலாம். அதை விட இந்த வேன் நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் நான் ஓனர்கிட்ட நம்பரை போடுறேன். இந்த கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் டச்சு வீதி, கோப்பாய் தெற்கு இபிஎஸ் வீதி. உங்களுக்கு தெரியும். இது வந்து இருவாழ சந்தையிலிருந்தும் வரலாம் டச் ரோட்டுக்கு, அல்லது திருநெல்வேலியிலிருந்தும் வரலாம். இந்த ஓனரோட கடை ஓனரோட நம்பர் வந்து 0777767727 077 4408517. நீங்கள் இங்கே கூடுதலான வாகனங்களும் இருக்குது, அது அந்த விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த வேன் வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 17 லட்சம் ரூபா தான். அதை விட வேறு வாகனங்களை நிற்க, அதை பற்றியும் பார்ப்போம். இங்கே வந்து original road master CD 200 உண்டு. ஒரிஜினல் பார்ட்ஸுகள், ஒரிஜினல் ஜப்பான் பார்ட்ஸுகளால் பூட்டப்பட்ட புதிதாக ரீகண்டிஷன் செய்யப்பட்ட 200 ஒன்று விற்பனைக்காக இருக்குது. ஜிசி நம்பர் 2000 ஆண்டு பதிவுகளாக இருக்கும். டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் புது டயர் தான் போட்டிருக்கு. அதை விட ஒரிஜினல் சைலன்சர், ஒரிஜினல் மக்காட், ஒரிஜினல் எல்லாம். இதில் வந்து தாய்வான் பார்ட்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் பார்ட்ஸுகள் இருக்குது. உங்களுக்கு சைலன்சர்கள் இதெல்லாம் பார்க்க தெரியும். ஒரிஜினல் சைலன்சர் அடிச்சிருக்கு. அதை விட ரிம்முகள்லேருந்து எல்லாம் ஒரிஜினல் ஆரியா ரிம் தான் இருக்குது. சீட்டுகள் உங்களுக்கு 200 கூட வச்சுக்கிறாங்களுக்கு தெரியும் அது எப்படின்றதை நீங்கள் எடுக்க வடிவாக பார்த்து நீங்கள் எடுங்க. ஆனால் எல்லாம் இதில் இருக்கிற பார்ட்ஸுகள் எல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸுகள், இன்ஜின் மரங்கள் எல்லாம் 100க்கு 100 வீதம் செய்திருக்கு. உங்களுக்கு தெரியும் தானே. வந்து இது வந்து கூடுதலாக 25 வருஷத்துக்கு கிட்ட. இங்கிலீஷ் நம்பர், இதில் சிறிய நம்பர்களும் இருக்குது. இது வந்து English number, road master CD 200. இதில் முக்கியமாக இந்த மீட்டர் எல்லாம் நிப்போன் மீட்டர் இருக்குது, ஒரிஜினல் மீட்டர். அதை விட டேங்குகள் எல்லாம் சீட்டுகள் கூடுதலான முக்கியமாக இந்த 200க்கு நாங்கள் பார்க்க வேண்டியது கரியல், டேங்க், சீட், சைலன்சர், மக்காட், ரிம் எல்லாம் ஒரிஜினல் ஜப்பான்லேயே இருக்குது. பார்க்க தெரியும் எங்களுக்கு, கூடுதல் அனுபவம் உள்ளாக்களுக்கு தெரியும் இது இந்த பார்ட்ஸுகள் ஒரிஜினலை பார்த்து. அதை விட ஒரிஜினல் கார்பரேட்டர் இருக்குது. அதை விட 194 சென்டிமீட்டர் போர் இருக்குது. ஏன்னா கூடுதலாக அதை பாப்பினம் ஒரிஜினல் 200க்கு 194 போர் வரும். அதை விட இதில் குறை சொல்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை இந்த சைக்கிளுக்கு. அதாவது எல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் பார்ட்ஸுகள் இருக்குது. இந்த கூடுதலாக இந்த யாழ்ப்பாணத்தில் அடித்து பூட்டுற வெள்ளிரும்பு வேலையனும் செய்யலை, அதெல்லாம் தேவையில்லாத வேலையர். ஜிசி நம்பர். இது வந்து 23 லட்சம் ரூபாய் இதோட விலை, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். கனவே 200 சைக்கிள் வந்து எடுக்கிறதுக்கு நினைப்பியல், சைக்கிள் தேடிக்கொண்டிருப்பியல். உங்கள் இப்போ போகிற சைக்கிள்களோட பார்க்க இந்த ஜப்பான் சைக்கிளுக்கு 200க்கு தனி மார்க்கெட் ஒன்று இருக்குது. என்னதுக்கா இந்த சைக்கிள் கூடுதலான பேர் விரும்புகிறோன்னு சொன்னால், இந்த சைக்கிள் ஒரு சுமுத்தான சைக்கிள். அதை இந்த சைக்கிளை கூடுதலாக எல்லோரும் விரும்பி வாங்கக்கூடிய சைக்கிள். ஏனென்றால் ஜப்பான் சைக்கிள் கூடுதலாக எவ்வளோ காலத்துக்கும் பட்ஜெட் செய்து செய்து ஓடக்கூடிய சைக்கிள். ஏனென்றால் இந்த சைக்கிளில் 79ஆம் ஆண்டு வந்த சைக்கிள்லேருந்து இன்றைக்கும் புதுசுமாக நிற்கும் வேறு சைக்கிள்கள். அதோட பார்க்க உங்களுக்கு தெரியும் ஜப்பான் சைக்கிள் பாவனையும் உறுதியும். 23 லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதில் இந்த சைக்கிளில் எந்த ஒரு பார்ட்ஸும் கலப்படம் தாய்வான் பார்ட்ஸ் இல்லை. சில பேருக்கு தெரியும் உங்களுக்கு, தாய்வான் பார்ட்ஸ் வந்து சேம் 200 பார்ட்ஸ் மாதிரியே வரும். அது கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும் அனுபவம் உள்ள ஆட்களுக்கு. அதை விட கே நம்பர், KU number ஒரு சின்ன பஜ்ரோ உண்டு நிற்கும். உங்களுக்கு பார்க்க தெரியும், சிறிய வேன் உண்டு.
இது வந்து இந்த ஸ்ரீலங்கண்டு.
ஸ்ரீலங்கா அசம்பிள்.
ஸ்ரீலங்கா அசம்பிள். இது நல்ல வாகனம் உண்டு, ஒரு ஜீப். நல்லா பெட்ரோல் வேலை செய்யும், ஏசி எல்லாம் நல்லா வேலை செய்யும்.
எல்லாம் ரன்னிங் கண்டிஷன்லேயே இருக்குது. எல்லாம் சகல ஆப்ஷனும் இருக்கு. ஏசி, பவர் ஸ்டேரிங்.
நல்ல ஒரு குட்டி ஜீப் தானே, வடிவாக இருக்கு.
ஓ, இது என்ன விலை சொல்கிறீங்க?
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து 35 லட்சம் சொல்கிறோம்.
பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
காய்ச்சி கொடுப்போம் நேராக வந்தால்.
35 லட்சம்னு சொல்லினா இது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியும். எல்லாம் ஒரு அரை கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. அதை விட உள் வளங்கள் எல்லாம் பார்ப்போம். என்ன விலை சொன்ன நீங்கள்?
35 லட்சம் சொன்னாங்க.
35 லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். எல்லாம் பின்னுக்கு ஒரு நல்ல ஒரு டிக் ஒன்று இருக்குது, நல்ல இட வசதியோட. அதை விட பின்னுக்கு ரெண்டு, முன்னுக்கு ரெண்டு, நாலு பேர், பின்னுக்கு மூன்று பேரும் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட ஒரு மிக்சிசி 14-2235 ஒன்று நிற்கு லான்சர். இது என்ன விலை அண்ணா?
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து 11 லட்சம் சொல்கிறோம்.
11 லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நான் விலையும் பரவாயில்லை, இப்போ போகிற விலைகளோட ஒப்படைக்க.
ஏசியெல்லாம் வேலை.
எலோவில் எல்லாம் டயர் எல்லாம் புது டயர்கள் எல்லாம் இருக்குது. ஏசி எல்லாம் வேலை செய்யும்.
உள்வளங்கள்.
உள் வளங்கள் எல்லாம் க்ளீனாக செய்து தான் வச்சுக்கணும். பாருங்க, பார்க்கவே புதுக்கார மாதிரி இருக்குது.
ஏசியெல்லாம் வேலை.
ஏசி எல்லாம் வேலை செய்யுமா?
லான்சர் கார் கூட ஏசியோட குறைவு.
ஓ, இது மேனுவல் கியர். அதை விட விலையும் பரவாயில்லை, 11 லட்சமா?
செட்டு, ஆண்ட்ராய்டு செட்டு எல்லாம்.
ஓ, எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. இந்த கார் எடுக்கிறேன்னா நான் இவற்றை நம்பரை நான் போடுவேன். இந்த சேல்ஸ் எங்கே இருக்குன்ற ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அதை விட 11 லட்சம். விரும்பினாங்க தொடர்பு கொள்ளுங்க. நான் இந்த கடையோட நம்பரை போடுறேன். ஏடிஎஸ் கெவின், டச்சு வீதி, கோப்பாய் தெற்கு, இபிஎஸ் வீதி. இதுதான் இந்த ஃபோன் நம்பர். விரும்பினாங்க இந்த ஃபோன் நம்பருக்கு எடுத்து கால் பண்ணி கார்களை நீங்கள் மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அதை விட கேஜி நம்பர் 4996, நிசான் 17 மாடல். இது வந்து பாருங்க, ஒரு சில்வர் கலரில் இருக்குது. டயர்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது.
இப்படி ஓடி தெரிய வேண்டியது.
என்ன விலை அண்ணா இது?
1.50 சொல்கிறோம், விலை காய்ச்சி கொடுப்போம்.
51,50,000 ரூபா சொல்லினா விலை கதைச்சு கொடுக்கலாம். இந்த காரில் ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் க்ளீனாக இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு தெரியும். டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் புதுசு தான்.
உள்வளங்களை பாருங்க.
எல்லோ வீல்.
ஆண்ட்ராய்ட் செட்டுகள், ஸ்டீரிங், டேஷ்போர்ட் வளங்களை பார்த்தீங்களா?
ஓ, எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. புது கார் மாதிரியே இருக்குது.
இன்ஜின் ரூம், டிக்கி ரூம் எல்லாம் 100க்கு 100.
எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. இந்த கார் எடுக்கிறதா நான் ஏற்கனவே நம்பர் காட்டியிருப்பேன். அடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த காருக்கு வந்து லீசிங் வந்து ஒரு 36லேருந்து 38 லட்சம் மட்டும் எடுக்கலாம். இது இந்த ஃபுல் பேமெண்ட்டு 51,50,000 ரூபா தான். இது பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனரோட எடுத்து கதைச்சுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்ததுக்கு.